என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லையே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 14வது வாரத்திலே பயணிக்கிறோம். இன்றைய நற்செய்தியின் அடிப்படையிலே இயேசுவின் பணியை ஆற்றுவதற்கு சீடர்கள் தேவைப்பட்டார்கள். அவர் 72 பேரை அனுப்பி இறையாட்சி பற்றி நற்செய்தியை அவர்கள் அறிவிக்க வேண்டும் என பணிக்கிறார். அப்பணியை ஆற்றச் செல்வோர் எளிமையான முறையிலே தோற்றமளிக்க வேண்டும் எனவும் ஒரு மாற்று கலாச்சார பாணியிலே மக்கள் முன் செயல்பட வேண்டும் எனவும் இயேசு அறிவுறுத்துகிறார். மேலும் இயேசுவால் அனுப்பப்பட்ட தூதர்கள் எதிர்ப்புகளையும் தடைகளையும் சந்திக்க வேண்டி வரும். இவ்வாறு பணியாற்றும் போது அவர்கள் ஊர்களுக்கும் வீடுகளுக்கும் சென்று இறையாட்சி பற்றி அறிவிக்க வேண்டும். குறிப்பாக வீடுகளில் நிகழ்கின்ற பணி லூக்கா நற்செய்தியிலே முதன்மை பெறுகிறது. வழியில் சந்திக்கிறவர்களிடம் பேச்சு கொடுத்து நேரத்தை வீணாக்க வேண்டாம் என்று கூறிய இயேசு தாம் அனுப்பிய சீடர்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகு என முதலில் கூறும்படி கேட்கிறார். இங்கே குறிப்பிடுகிற அமைதி எனும் சொல் வழக்கமான வாழ்த்துச் சொல் மட்டுமல்ல. அமைதி என்பது சண்டை சச்சரவில்லாத நிலை என்பதுமல்ல. மாறாக இயேசு குறிப்பிடுகிற அமைதியும் அவர் வழங்குகிற மீட்பும் ஒன்றே. கடவுள் தம் மக்களை தேடி வந்து அவர்களுக்கு முழு நலன் வழங்கி அவர்களை கடவுளோடு உறவாடச் செய்கின்ற நிலையே அமைதியாகும். இத்தகைய நல்ல செய்தியை மக்கள் ஒன்றில் ஏற்பார்கள் அல்லது அதை வேண்டாம் என்று ஒதுக்குவார்கள். இயேசு வழங்குகின்ற அமைதியும் நலவாழ்வும் மீட்பும் அவருடைய சீடர்கள் வழியாக மக்களுக்கு எப்போதும் பறைசாற்றப்படுகிறது. கடவுளின் கொடியை விரும்பி ஏற்போர் உள்ளத்தில் உண்மையான மாற்றம் நிகழும். அவர்களும் கடவுளோடு நல்லுறவிலே இணைந்து மகிழ்ச்சி அடைவார்கள். கடவுளின் கொடியை நன்மனதோடு ஏற்காத மனிதருக்கு எந்த ஒரு பயனும் ஏற்படாது. இந்த வீட்டுக்கு அமைதி என்பது இந்த குடும்பத்திற்கு அமைதி என்றே பொருள்படும். லூக்கா எழுதிய நற்செய்தி நூலிலும் திருத்தூதர் பணிகள் நூலிலும் குடும்ப திருச்சபை அல்லது வீட்டு திருச்சபை எனும் கருத்து முக்கியமானது. அதாவது தொடக்க கால திருச்சபை நற்செய்தி பணியாற்றியது தொழுகை கூடங்களிலோ கோவில்களிலோ அல்ல.
மாறாக வீடுகளிலே மக்கள் கூடி வந்து ஒரு குடும்பமாக இணைந்து இறைவேண்டலில் ஈடுபட்டார்கள். கடவுளின் வார்த்தைக்கு செவிமடுத்தார்கள். நற்கருணை விருந்தை கொண்டாடினார்கள். அன்பு பணி ஆற்றினார்கள். இன்றைய திருச்சபையும் அடித்தள கிறிஸ்தவ சமூகங்களை உருவாக்கும் பணியில் ஈடுபடுவது போற்றுதற்குரியது. நற்செய்தி பணியும் குடும்பச் சூழலில் நிகழும் போது அதிக பயன் நல்கும் என்பது அனுபவ உண்மை. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இதயத்தாகம் நீ, இருளில் தீபம் நீ, உதயக்காலம் நீ, உறவின் பாலம் நீ. தள்ளாடினான் தடுமாறினேன், கண்மூடினான் வழிமாறினேன். தீயாகும் துன்பங்களில் நீ தாயாகி தாலாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.